சற்று முன் தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய தவெகவின் சின்னம். அதிர்ச்சியில் விஜய். அடேங்கப்பா, இதுக்குத்தான் இவ்வளவு பாடா? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஈரோடு மக்கள் சந்திப்பை தொடர்ந்து அடுத்த கட்டமாக சேலம், மதுரை, திருச்சி ஆகிய முக்கிய நகரங்களில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்களை நடத்த திட்டமிட்டிருக்கிறார். அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் ஒவ்வொரு மண்டலத்திலும் தனது பலத்தை நிரூபிக்க விஜய் இந்த நகரங்களை தேர்ந்தெடுத்துள்ளாராம். குறிப்பாக திருச்சியில் நடைபெறும் கூட்டம் கட்சியின் திருப்புமுனையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம் மற்றும் மதுரையில் உள்ள கோட்டைகளை அசைத்து பார்க்க திட்டமிடும் தவெக அங்குள்ள இளைஞர்களையும் நடுநிலை வாக்காளர்களையும் ஈர்ப்பதற்கான பிரத்யேக யுத்திகளை வகுத்து வருகிறது. இந்த கூட்டங்களுக்கான இடங்கள் மற்றும் அனுமதி குறித்த பூர்வாங்க பணிகளை மாநில நிர்வாகிகள் இப்போதே தொடங்கிவிட்டார்களாம். கட்சியின் இந்த அதிரடி திட்டங்களுக்கு பின்னால் அனுபவம் வாய்ந்த செங்கோட்டையனின் பங்கு மிக முக்கியமானது என கருதப்படுகிறது. அதிமுகவில் பல தேர்தல்களை கண்டு தேர்ந்தவரான செங்கோட்டையன் இப்போது விஜயின் அரசியல் ஆலோசகராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்பட்டு வருகிறார். சேலம், மதுரை மற்றும் திருச்சி கூட்டங்களுக்கான மேடை அமைப்பு, தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளையும் செங்கோட்டையன் தலைமையிலான குழுவே கவனித்துக் கொள்ளப்படுகிறது. ஒரு பெரிய மாநாட்டை அல்லது கூட்டத்தை எவ்வித குளறுபடியும் இன்றி எப்படி நடத்துவது என்பதில் செங்கோட்டையன் ஒரு வல்லுநர் என்பதை அவர் ஈரோட்டில் நிரூபித்து விட்டதால் விஜய் அவர் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறாராம். சமீபத்தில் கூட நடைபெற்ற கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் விஜய் மிகவும் கண்டிப்பான சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாகவே தகவல்களும் கசிந்திருக்கிறது. குறிப்பாக கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மற்றும் அசம்பாவிதங்கள் இனி எந்த இடத்திலும் நடக்கக்கூடாது என்பதில் அவர் உறுதியாகவே இருக்கிறாராம். மக்கள் பாதுகாப்பு தான் நமக்கு முதல் முக்கியத்துவம், அதில் சமரசம் செய்யும் நிர்வாகிகள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி நீக்கப்படுவார்கள் என்று அவர் நேரடியாகவே எச்சரித்திருக்கிறாராம். மேலும் மேடையில் பேசுவது முதல் அடிமட்ட தொண்டர்களிடம் பழகுவது வரை ஒரு கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் தேவையற்ற சர்ச்சைகளில் சிக்கிவிடக்கூடாது என்றும் நிர்வாகிகளுக்கு விஜய் அறிவுறுத்தியிருக்கிறாராம். அதே சமயம் விஜய் விரைவில் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்காக மலேசியா செல்ல உள்ள நிலையில் அவர் அங்கிருந்து திரும்பியவுடன் கட்சியின் வேகம் இருமடங்காக இருக்கும் என தெரிகிறது. மலேசியா பயணம் முடிந்து வந்ததும் வாரத்திற்கு ஒரு முக்கிய பொதுக்கூட்டம் அல்லது மக்கள் சந்திப்பு என்ற ரீதியில் அவர் பயணத்திட்டத்தை மாற்றியமைத்திருக்கிறார். இது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு பெரும் சவாலாகவே அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சில காலமே உள்ள நிலையில் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் இருப்பதன் மூலம் ஒரு வலுவான மாற்று சக்தியாக தன்னை நிலைநிறுத்த விஜய் திட்டமிட்டுள்ளதாகவே சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இந்த பக்கா பிளான் திராவிட கட்சிகளான திமுக மற்றும் அதிமுகவை ஒருவித பதற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது. குறிப்பாக விஜயின் தீய சக்தி விமர்சனம் மற்றும் அவர் ஆளுங்கட்சியை தாக்கும் வேகம் திராவிட மாடல் அரசியலுக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்திருக்கிறது.
வழக்கமான அரசியல் பாணியில் இருந்து விலகி மிக நவீனமான மற்றும் கார்ப்பரேட் பாணியிலான திட்டமிடலுடன் விஜய் களம் இறங்கியிருப்பது மற்ற தலைவர்களை தூங்க விடாமல் செய்கிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் விஜயின் இந்த அதிரடி அரசியல் ஆட்டம் வரும் நாட்களில் இன்னும் தீவிரமடையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஏனென்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் தொடங்கிய விஜய் மக்கள் இயக்கம் முதலில் சமூக சேவை மையமாக செயல்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியை ஆதரித்து அக்கட்சியின் அமைப்பு வலிமையை பெற்றது. ஆனால் உண்மையான தேர்தல் சோதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உள்ளூர் உடனடி தேர்தல்களில் வந்தது. விமி சுயேட்சையாக நூற்றி அறுபத்தொம்போது தொகுதிகளில் போட்டியிட்டு நூற்றி பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றது. அது மட்டுமில்லாமல் இது விஜயின் ரசிகர்களின் வாக்கு சக்தியை நிரூபித்தது மட்டுமின்றி தவெகவின் எதிர்கால தேர்தல் உத்திகளுக்கு அடித்தளமிட்டது. இவைகளுக்கிடையில்தான் அதிமுகவிலிருந்து எடப்பாடியால் விரட்டப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் அதிக ஆதரவாளர்களுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் சமீபத்தில் வந்து விஜய் முன்னிலையில் இணைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் இந்த ஈரோட்டில் நடக்கும் பிரம்மாண்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் விஜய் கட்சியில் இணைந்த செங்கோட்டையன் இணைந்த பிறகு நடக்கும் முதல் கூட்டம் என்பதால் கொங்கு மண்டலத்தில் தனது செல்வாக்கை காட்டும் வகையில் செங்கோட்டையன் பிரம்மாண்டமாக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். ஈரோடு கூட்டத்தில் விஜய் குறைந்தது முப்பது நிமிடமாவது பேச வேண்டும் என்று செங்கோட்டையன் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஈரோட்டில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பிற கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் சிலர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணையலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. செங்கோட்டையன் இது பற்றிய அறிவிப்பை ரகசியமாக வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. செய்தியாளர்கள் அவரிடம் கேட்டபோது பொறுத்திருந்து பாருங்கள் என்று பதிலளித்துவிட்டு சென்றுவிட்டார். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து பல முன்னாள் அமைச்சர்களை தவெகவில் இணைத்து கட்சியை பலப்படுத்துவேன் என்று நிர்வாகிகள் மத்தியில் செங்கோட்டையன் கூறியதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அதற்கான முயற்சிகளில் செங்கோட்டையன் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்று சில முக்கிய பிரமுகர்கள் விஜய் முன்னிலையில் கட்சியில் இணையலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இன்றைய கூட்டத்தில் விஜய் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கட்சித் தலைவர் விஜய் அமைதியாக அடுத்த கட்ட அரசியல் முன்னேற்றம் நோக்கி நகர்ந்து வருகிறார். தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் முக்கியமான நடவடிக்கை தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாகி இருக்கிறது. அதுதான் தமிழக வெற்றிக் கழக தேர்தல் ஆணையத்தால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என்ற செய்தி பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அதற்கான காரணங்கள் வேறு என அறிந்தவர்கள் கூறுகின்றனர். இதே நேரத்தில் தேர்தல் நெருங்கி வருவதால் விஜய் தேர்தல் ஆணையத்தை நேரடியாக நாடியிருக்கிறார் என்றும் தமிழக வெற்றிக் கழக வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுக, அதிமுக போன்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு முறையே உதயசூரியன் மற்றும் இரட்டை இலை போன்ற நிரந்தர சின்னங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த சூழலிலோ தமிழக வெற்றிக் கழகம் தனது சின்னங்களுக்கான பரிந்துரை பட்டியலை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது.
விஜய் விரும்பி சமர்ப்பித்த சின்னங்களின் பட்டியலில் விசில், கால்பந்து, பேட்டு, வெற்றிக்கோப்பை, சிலிண்டர், லேப்டாப், பேனா போன்ற உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளது. தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் அங்கீகாரம் மற்றும் சின்ன தேர்வு அரசியல் வட்டாரத்தில் புதிய ஆர்வத்தை உருவாக்கியிருக்கிறது. இந்த நிலையிலோ தேர்தல் ஆணையம் எவ்வாறு முடிவு செய்ய இருக்கிறது என்பது அரசியல் கணக்கில் முக்கியமான கட்டமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் சேலத்திலிருந்து விஜயின் பரப்புரை மீண்டும் தொடங்கப்படும் என அக்கட்சி வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சேலம் மக்கள் சந்திப்பானது தவிர்க்கப்பட்டு புதுச்சேரியில் நடந்து முடிந்த நிலையில் தற்போது அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முன்னிலையில் ஈரோட்டில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது மாபெரும் மாநாடாக பேசும் பொருள் அளவில் தற்போது நடந்து முடிந்துள்ளது. இது தவெக தொண்டர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மக்களிடையே பெரும் வரவேற்பையை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து சேலத்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மக்கள் சந்திப்பு நடத்த சீலாநாயக்கன்பட்டி உள்ளிட்ட மூன்று இடங்களை குறிப்பிட்டு காவல்துறையினரிடம் அனுமதி கேட்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது விரைவான அதாவது இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளராக செயல்பட்டு வரும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீது புகார் ஒன்று எழுந்துள்ளதாகவே அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. என்னவென்றால் தேர்தல் ஆணையமானது தவெகவிற்கு ஒதுக்கிய சின்னம் பற்றிய கடிதம் ஒன்றை அவர் மாவட்ட செயலாளர்கள் சிலரிடம் வெளியிட்டதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதன் காரணத்தினால் தவெகவின் சின்னம் எதுவென்று அதாவது சர்ப்ரைஸ் அளவிற்கு அவர்கள் மறைத்து வைத்திருந்த நிலையில் தற்போது அந்த கடிதமானது லீக்கானது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையிலால் தவெகவின் சின்னம் பற்றிய அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிடாவிட்டாலும் தற்போது கசிந்துள்ளதாகவே தகவல்கள் வெளியாகி வருகிறது.